அது துணி வாஷ் பண்ணுறதுக்குங்க.
வாஷ் பண்ணுற ஓ பக்கெட்டே தேவையில்லையே.
பக்கெட் தேவையில்லைங்க. இது ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைல்ஸ் வந்துடுங்க.
அப்போ இதெல்லாம் டைல்ஸாக வந்துடும்.
இதுலேயுமே நமக்கு ஸ்டோனு தான் கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகே, கல்.
மேலே வந்து ஸ்டோனு தான் இருக்குது, கல் தான் இருக்குங்க.
ம் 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 இப்போ அழகாக ஒன்று விட்டுருக்காங்க பாருங்க. ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு பர்த்டே கொண்டாடுறோம் அப்படின்னும் போது நைட் லைட்டோட சூப்பராக இருக்கு பாருங்க இது ஏரியா. இது எப்படி பிளான் பண்ணீங்க?
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு த்ரீ டிலேயே நம்ம கொடுத்துட்டோம் கிளைண்ட்டு.
ஓ, த்ரீடிலே வந்துடுது.
இது வந்து சவுத் ஃபேஸ் ஹவுஸுங்க.
ஓகே ஓகே.
அதனால் நம்ம ஃப்ரண்டில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம இன்னொரு ஃபீட்டுக்கு ஹைட் நம்ம எக்ஸ்ட்ரா காமிச்சா தான் வீடு ஃப்ரண்டில் இருந்து பார்க்க நல்லா ஹைட்டாக தெரியும். இதில் வந்து வீடு வந்து அந்தளவு லுக்கு எலிவேஷன் கொண்டு வர முடியாது.
ம் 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 வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுவீங்க, வீடு கட்டுவீங்க, இல்லை வீடு கட்டிட்டு இருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு நமக்கு இன்ஜினியர் ஆகட்டும் சரி, அது போக ஆர்கிடெக்ட் வச்சு கட்டலாமா, இல்லை இன்ஜினியர் வச்சு கட்டலாமா, அது போக பார்த்தீங்கன்னா எந்த மெட்டீரியல் போடுவாங்க, என்ன மெட்டீரியல் போட நல்லாயிருக்கும், அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டீரியர்ஸில் எப்படி பண்ணி கொடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் எழுப்பி கொடுத்துருவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா வேலையும் செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக இதுக்கு வந்து எவ்வளோ ஆயிருக்கும் பிரதர்
மொத்தம் டோட்டல் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் லேக் வருதுங்க இன்டீரியரோட ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க.
இன்டீரியரோட? சூப்பர். இப்போலாம் இன்டீரியர் பண்ணாவே பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் போயிடுது இல்லைங்களா?
ஆமாங்க, நம்ம இது இன்டீரியரோட அந்த பட்ஜெட் தான் வருது.
ஓகே, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் நம்ம வாங்குறோம் பிரதர்?
இது வந்து ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வருங்க.
ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இல்லை நம்ம நம்ம பண்ணுற காஸ்ட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நூறு வாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. ஆமாம், பதினாறுக்கு பதினாறுங்க.
பதினாறுக்கு பதினாறு.
பதினாறு TV unit சிம்பிளாக பிளான் பண்ணியிருக்கோம்.
Okay. T V unit, fall ceilings.
fall சீலிங்கும் சிம்பிளாக தான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டில் உள்ள இன்டீரியர் எல்லாமே பட்ஜெட்டாக தான் பிளான் பண்ணியிருப்பாங்க.
ம் ஓகே.
டிராயிங் மட்டும் வேணும்னாலும் டிராயிங் மட்டும் போட்டு கொடுத்துருவாங்க.
Okay okay okay.
Plan பண்ணி எலிவேஷனு, ஸ்ட்ரக்சரல் டிராயிங் இந்த மாதிரி பிளான் மட்டும் வேணுனாலும் பிளான் வேணாலும் கொடுத்துருவோம். இல்லை பில்டிங் மட்டும் பண்ணணும்னாலும் பில்டிங் மட்டும் பண்ணுவோம். இன்டீரியரோட பண்ணுறதுனால இன்டீரியரோட பண்ணி
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன காரணம்னா, நிறைய பேர் வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுவீங்க, வீடு கட்டுவீங்க, இல்லை வீடு கட்டிட்டு இருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு நமக்கு இன்ஜினியர் ஆகட்டும் சரி, அது போக ஆர்கிடெக்ட் வச்சு கட்டலாமா, இல்லை இன்ஜினியர் வச்சு கட்டலாமா, அது போக பார்த்தீங்கன்னா எந்த மெட்டீரியல் போடுவாங்க, என்ன மெட்டீரியல் போட நல்லாயிருக்கும், அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டீரியர்ஸில் எப்படி பண்ணி கொடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் எழுப்பி கொடுத்துருவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா வேலையும் செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் அவங்க ஒரு காஸ்ட்ன்றது ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். அது போக ஐடியாஸ்ன்றது நிறைய இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி வந்துருக்கிறது எஸ்எஸ்வி பில் பில்டிங் டெக். ஓகேங்களா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒரு பல வருஷம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே ஒரு நம்ம வீடியோ எடுத்துருப்போம், நிறைய பில்டிங் கட்டி கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு கிளைண்ட்டோட ஒரு வீடு தான். ஓகேங்களா? இது கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ லைவாக போய் நம்ம என்ன பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, எந்த மாதிரி இன்டீரியர் பண்ணி கொடுக்குறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் எப்படி என்ன இது பண்ணி கொடுக்குறாங்க, நமக்கு ஃபேவராக இருக்கா இல்லையான்றதை நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோ போகலாம். ஸோ பிரதர் தான் நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். அதாவது பொதுவாக நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதாவது ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லை கட்ட போகிறீங்க, இல்லை கட்டிட்டு இருக்கீங்கன்ற பட்சத்துக்கு அதாவது பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் இவர்கிட்ட தான் இருக்குது. இவர் ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்திருப்போம். கிட்டத்தட்ட அதாவது பெஸ்ட்டு காஸ்டிங்கில் நமக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் ஆகிடும் சரி, இன்டீரியர் ஆகட்டும் சரி, அதுக்கு உண்டான மெட்டீரியல் என்ன ஏதுன்னு தெளிவாக சொல்லுவார். பேர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஆ வணக்கங்க. நல்லா இருக்குங்க.
சூப்பர், பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்லையா?
ஆமாங்க.
ஓகே, ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்க?
இது வந்து இந்த சைட் வந்து எங்கே இருக்குன்னு வந்து திருப்பூர் கோயில் வெளியில் இருக்குங்க.
ஓகே ஓகே
இது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆகிட்டு இன்னும் ஒரு டூ வீக்கில் கம்ப்ளீட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க.
ஓகே, ரெண்டு வாரத்தில் கம்ப்ளீட் ஆயிரும்.
ஆமாங்க.
ஸோ ஓவரால் நீங்கள் தான் பண்ணது எல்லாமே இன்டீரியர் ஒர்க்கு.
ஓவராலாக இன்டீரியரோட இன்டீரியரோட ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
ஓவராலாக இப்போ எனக்கு வீடோட கட்டி கொடுங்க அப்படின்னாலும் கட்டி கொடுக்கலாம்.
ஆமாம், கட்டி கொடுத்துட்ருக்காங்க.
ஆக்சுவலாக இதுக்கு எவ்வளோ ஆச்சுங்க பட்ஜெட்டு?
இதுக்கு பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி லேக் வந்துருக்குங்க.
ஆக்சுவலாக நம்ம வந்திருக்கிறது திருப்பூர் லொக்கேஷனில் ஒரு கிளைண்ட்டோட வீடு. ஓகேங்களா? இது வந்து இன்னும் ரெண்டு வாரத்தில் கட்டி முடிஞ்சிரும், முடியக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. ஓவராலாக இன்டீரியர் ஒர்க் இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. பிரதர், இப்போ ஆக்சுவலாக இதுக்கு வந்து எவ்வளோ ஆயிருக்கும் பிரதர்
மொத்தம் டோட்டல் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் லேக் வருதுங்க இன்டீரியரோட ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க.
இன்டீரியரோட? சூப்பர். இப்போலாம் இன்டீரியர் பண்ணாவே பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் போயிடுது இல்லைங்களா?
ஆமாங்க. நம்ம இது இன்டீரியரோட அந்த பட்ஜெட் தான் வருதுங்க.
ஓகே, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் நம்ம வாங்குறோம் பிரதர்?
இது வந்து ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வருங்க.
ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இல்லை நம்ம நம்ம பண்ணுற காஸ்ட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நூறு வாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. ஆமாம்.
அப்போ அது ஓவராலாக அதில் என்னென்ன வரும்?
இது வந்து இன்டீரியர் இல்லாமல் ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்து full and full structure, civil work எல்லாமே, tiles, Painting எல்லாமேங்க.
Structure. Okay okay okay. எவ்வளோ நாளில் முடிச்சு கொடுப்பீங்க ஒர்க்கை?
சிக்ஸ் மந்த்துங்க.
ஆறு மாதம்.
இது வந்து மூணு பெட்ரூம் உள்ள வீடு, அதனால் சிக்ஸ் மந்த்தில் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே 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 ஓகே,
இது டபுள் பெட்ரூமாக இதோட ஒரு ஒன் மந்த்து கம்மியாகும். இதில் வந்து இன்டீரியர் வரதுனால நம்மளுக்கு வந்து சிக்ஸ் மந்த் எடுக்குதுங்க.
கம்மியாகும். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இல்லை இப்போது எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இன்ஜினியர் ஆர்கிடெக்ட் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க இல்லையா?
இல்லைன்னா இன்னொரு. ஆமாங்க.
அது அது என்ன
இன்ஜினியர் வந்து சிவில் ஒர்க் சைட்டில் இறங்கி வேலை பண்ணுறவங்க. ஆர்கிடெக்ட் வந்து டிசைன் மட்டும் பண்ணி கொடுப்பாங்க, கையில் கொடுத்துருவாங்க.
டிசைன் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் எந்த மாதிரி பண்ணித்தரோம்?
நம்மகிட்ட ரெண்டு பேருமே இருக்காங்க, ஆர்கிடெக்டும் இருக்காங்க, இன்ஜினியரும் இருக்காங்க.
ஆ அதுதான் சொன்னோம் பார்த்தீங்களா, குழப்பிக்கவே வேண்டாம். இன்ஜினியர் என்ன, ஆர்கிடெக்ட் என்ன, டிசைன் எங்கே போகிறது, ஸ்ட்ரக்சர் எப்படி எழுப்புவாங்க, என்ன ஏதுன்னு குழப்பிக்கவே வேண்டாம். ஸோ ஓவராலாக இந்த ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடு ஒரு வீடு வாங்குகிறோம் இல்லை வீடு கட்டுறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குன்றது பார்த்தலாம் பிரதர்.
ஆ பா அங்கே ஆர்கிடெக்ட் டீம் இருக்காங்க, ஸ்ட்ரக்சரல் டீம் இருக்காங்க.
ஓகே ஓகே
அதுபோக எலக்ட்ரிக்கல் தனியாக ட்ராயிங் கொடுத்துருவோம்.
Okay.
Full and full building என்னென்ன ட்ராயிங் வேணுமோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு கம்ப்ளீட் கொடுத்துருவாங்க.
ஆமாம், சில பேர்த்திட்ட கொடுத்து போட்டு எப்போ பண்ணி முடிப்பா பண்ணி முடிப்பான்னு சொல்கிறத விட ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு நீட்டாக பண்ணி கொடுங்கன்னா பண்ணி கொடுக்க போகிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இவரை பல முறை சொல்லிக்கிறேன், எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் ஓகேங்களா? ஒரு வீடு கட்டணும்னா பெஸ்ட்டான ஆப்ஷன். ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் ஆகட்டும் சரி, இந்த வீடு எப்படி பண்ணியிருக்காங்க லைவாக நம்ம பார்க்க போகிறோம், பார்த்தலாம் பிரதர்.
ஆ பார்க்கலாம்.
இப்போது இந்த வீடு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் சொன்னீங்க?
ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட். இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆயிருக்குங்க?
இதில் வந்து கார் ஒரு கார் பார்க்கிங் வந்துடுதுங்க.
Car parking. Okay, start பண்ணிக்க. Car parking.
இதில் வந்து கார் பார்க்கிங் இருக்குங்க. இதில் வந்து சம்பு கொடுத்துருக்கோம். செப்டி டேங்க் இங்கே தான் இருக்குதுங்க.
Okay okay okay.
இந்த சைட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு எண்பதுங்க.
இருபதுக்கு எண்பது.
ம் இருபதுக்கு எண்பதுலேயே நம்ம வந்து மூணு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட மொத் ஆ த்ரீ பிஹெச்கே.
சூப்பர். த்ரீ பிஹெச்கே.
மொத்தம் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாத்ரூம் வருங்க.
வெளியே அவுட்ரு பாத்ரூம் அவுட்ரு பாத்ரூம் ஒன்று, உள்ளுக்குள்ள மூணு இல்லைங்களா?
வெளியே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, அட்டாச் பாத்ரூமுங்க.
Okay okay okay.
இந்த தண்ணி டேங்க்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டாயிரம் லிட்டருக்கு பிளான் பண்ணியிருக்கோங்க.
ம் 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 ம்.
பிரிக் வச்சு தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
செப்டி டேங்க் வந்து இங்கே வந்துடுவாங்க.
ஆ இங்கே வந்துடுது.
எல்லாமே அண்டர் கிரவுண்டில் தான் இருக்குங்க.
சூப்பர், நல்லா இருக்குங்க. ஆனால் டைல்ஸ் எல்லாம் நல்லா மேலே வரைக்கும் போட்டீங்க.
ஆமாங்க. கார் பார்க்கிங்கில் வந்து ஃபுல் அண்ட் டைல்ஸ் கொடுத்துருக்கோம். டைல்ஸோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பை டூ தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க.
சூப்பர். ஆமாம், எதுக்காக ஃபோர் பை டூ?
நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸியாக இருக்குங்க. லுக் மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும், லுக் வைஸும் நம்மளுக்கு நல்லா இருக்குங்க.
ஃபோர் பை டூக்கு
அதனால
சூப்பர், நல்லா இருக்கு பிரதர். அது பெருசாக இருந்தால் தான் லுக் நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ரைட்.
இது இந்த இதோட கார் பார்க்கிங் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினாறுங்க.
ம் ம் ம்
அதில் ஒரு சின்ன ஒரு சீட்டிங் ஏரியா கொடுத்துருக்கோம்.
சிட் அவுட் மாதிரி. ஓ, சின்ன
ஆமாங்க, சீட்டிங் ஏரியாங்க.
Seating area. Okay okay.
இது சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்கோங்க.
ம். எட்டுக்கு பன்னெண்டு.
எட்டுக்கு பன்னெண்டில் கீழே ஒரு சின்ன ஒரு சீட்டிங் ஏரியா ஒன்று கொடுத்துருக்கோம்.
ம் ம்.
கீழே வந்து சூறாக்கு வந்துடுவாங்க.
ஓகே.
இது மெயின் டோருங்க. மெயின் டோர் வந்து நம்ம வந்து தேக்கில் தான் கொடுத்துருக்கோங்க, டீ குட்டில்.
தேக்கு. ஓகே.
அது வந்து திக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை இன்ச்சு திக்னஸில் கொடுத்துருக்கோங்க.
ம்.
இது வந்து கேரளா அவுட்டுங்க.
கேரளா. ஓகே.
இது கெஸ்ட் பெட்ரூமுங்க.
இந்த ம் கெஸ்ட் பெட்ரூம்.
இது இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க.
பத்துக்கு பதினொன்று.
இதுலேயே நம்ம அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம்.
ம்.
பாத்ரூமில் நம்ம ஓவராலாக ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோங்க.
Okay okay.
வேறு இதோட விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு அஞ்சு லென்த் விண்டோவை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
மூணுக்கு அஞ்சு விண்டோ. ம்.
இதெல்லாம் வாட்டர் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர் எல்லாமே வந்துடுவாங்க இதில்.
Okay okay.
இது எல்லாமே நம்ம சாஃப்ட் க்ளோசிங்கில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
வார்டோரு. ம்.
நம்ம எவ்வளோ வேகமாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாலுமே அது ஸ்லோவாக தான் க்ளோஸ் ஆகும்.
இதான்
இது ஹாலு.
ஹால்.
ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க.
பதினாறுக்கு பதினாறு.
பதினாறு டிவி யூனிட் சிம்பிளாக பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே. T V unit, fall ceilings.
fall சீலிங்கும் சிம்பிளாக தான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டில் உள்ள இன்டீரியர் எல்லாமே பட்ஜெட்டாக தான் பிளான் பண்ணியிருக்கோங்க.
ம். ஓகே.
வாங்க அடுத்தல பார்க்கலாம். இது சின்ன ஸ்டோரேஜுங்க.
ம்.
இதுவும் டைனிங் வந்துடும். எட்டுக்கு பதினாறரை.
ஓகே. ம்.
இது வந்து கிச்சனுங்க.
கிச்சன், modular kitchen.
இது வந்து Model கிச்சனுங்க. இதுவும் இதுவும் பட்ஜெட்டை தான் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
Okay okay. ம். இப்போ இந்த மாடுலர் கிச்சனுக்கு எவ்வளோண்ணா பட்ஜெட் ஆச்சு மொத்தம்?
எல்லாம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்துச்சு.
Three point five.
இது மட்டும் மாடல் கிச்சனுக்கு மட்டும்.
Okay okay.
அப்படியே நம்ம பேக்கில் போய்க்கலாம்.
ம். இப்போ மாடுலர் கிச்சனில் என்னென்ன வரும் நமக்கு?
இதுவும் செமி மாடல் கிச்சன் தாங்க.
ஓகே.
அதனால
ம்.
பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி துவைக்கிற கல் ஒன்று கொடுத்துருக்கோங்க.
Back yard. ஓகே.
இதில் வந்து ரஃப் அண்ட் டைல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
உட்டன் கோட்டிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க பேக் சைடு. இதில் ஒரு சின்ன ஒரு அவுட்டர் கிச்சனுக்கு பிளான் பண்ணியிருக்கோங்க.
ஓகே ஓகே. அவுட்டர் கிச்சனுக்கு.
ம் ம் நான் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகலை.
ம். ஓகே, ஸ்டோரேஜ்க்கு. ம்
நான் ஒரு ஒன் வீக்கில் வந்து ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட், எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க.
ம்.
இந்த லைட் எல்லாம் இந்த இதில் நம்ம பிளான் பண்ணுவோங்க.
ஓகே.
நம்ம டைனிங்கில் தான் ஸ்டெப் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸ்டெப்பு கீழே சின்ன ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று கொடுத்துருக்கோங்க.
ஓகே.
அது திங்ஸ் எதுவும் வச்சுடுற மாதிரி.
ஓ.
இது கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள மாஸ்டர் பெட்ரூமு.
ம்.
Master bedroom, ground floor master bedroom,
ஆமாங்க. ம் இது வந்து அட்டாச் பாத்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள. இதில் நம்ம ஓ ஓவராலாக ஃபுல் ஹைட் வர நம்ம டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோங்க.
attach bathroom. ம்
நம்ம வெண்டிலேட்டர் எல்லாமே அட்டாச்சாகவே நம்ம எஸ்எஸ் ஃபேன் ஃபிட் பண்ணியிருக்கோம்.
ம்
டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டபிள்யூபிசி டோர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோங்க.
டபிள்யூபிசி ஓகே
நம்ம டைனிங்கில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டெப் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே கிளாஸோட.
ஆ எஸ்எஸ் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பட்ஜெட்டாக தான் இந்த வீட்டில் பிளான் பண்ணியிருக்கோங்க எல்லாமே.
ம் ஓகே. ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கட்டு ஃபுல்லாக கிளாஸு.
ஆமாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துடும். இது டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் எத்தனை எம்எம் திக்னஸ் glass?
இது வந்து ten M M thickness இருக்கும்.
Ten mm. Okay okay.
இது ஃபஸ்ட் ஃப்ளோர் உள்ள மாஸ்டர் பெட்ரூமுங்க.
ம்
இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்க.
பதினாறு பதினொன்று.
இது நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூமில் நம்ம டிவி யூனிட் எல்லாம் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி பாயிண்ட்டு நம்ம எல்லா பெட்ரூமுக்குமே ஏசி பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருவோங்க ப்ரொவிஷன்.
ம் ஓகே.
எல்லா இதுலையுமே சிம்பிளாக தான் நம்ம வாட்டர் பிளான் பண்ணியிருக்கோங்க.
வார்ட்ரோப்,
இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ள அட்டாச் பாத்ரூமு.
Attach bathroom.
இதுக்குள்ளே வந்து டோர் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சில் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ம் யூபிவிசி.
யூபிஎஸ்சிங்க கொஞ்சம் லுக் வைஸ் நல்லா இருக்குங்கிறதுனால.
ஓகே. ம் ஓ, சின்ன ஒரு ரூம் மாதிரி.
இது வந்து ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் ஏரியாங்க.
ஓகே.
இது வந்து டாய்லெட்டு.
ஓ
இல்லை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மே மேலே வர டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம்.
ம்
இது வந்து பாத்ரூமுங்க.
ஓகே ஓகே. பாத்திங்க்கு.
எல்லா இதுலேயுமே நம்ம எஸ்எஸ்டி அட்டாச்சோட ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
இது வந்து மேலே ஓகேங்களா. ஸோ இதில் வந்து அப்படியே ப்ளைனாக விடாமல் அங்கே ஒரு அழகாக ஒன்று விட்டுருக்காங்க பாருங்க. ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு பர்த்டே கொண்டாடுறோம் அப்படின்னும் போது நைட் லைட்டோட சூப்பராக இருக்கு பாருங்க இது ஏரியா. இது எப்படி பிளான் பண்ணீங்க?
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு த்ரீ டிலேயே நம்ம கொடுத்துட்டோம் கிளைண்ட்டு.
ஓ, த்ரீடிலே வந்துடுது.
இது வந்து சவுத் ஃபேஸ் ஹவுஸுங்க.
ஓகே ஓகே.
அதனால் நம்ம ஃப்ரண்டில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம இன்னொரு ஃபீட்டுக்கு ஹைட் நம்ம எக்ஸ்ட்ரா காமிச்சா தான் வீடு ஃப்ரண்டில் இருந்து பார்க்க நல்லா ஹைட்டாக தெரியும். இதில் வந்து வீடு வந்து அந்தளவு லுக்கு எலிவேஷன் கொண்டு வர முடியாது.
ம் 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 இது நல்லா இருக்குது எலிவேஷன் வந்தங்காட்டி.
அந்த ஒரு அந்த ஒரு காரணத்துக்காண்டி பண்ணியிருக்கோங்க.
ஆனால் நீட்டாகவும் இருக்குது. வெளியே வந்தால் ரிலாக்ஸாக உட்காரலாம், பிடிக்கலாம்.
ஈவினிங் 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 டைம் நல்லாயிருக்குங்க.
ஈவினிங் டைம் சூப்பராக இருக்குது. லைட்லாம் போட்டிருக்காங்க பாருங்க.
ம் இதில் வந்து நம்ம கூலிங் டைல்ஸு ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க.
வா, கூலிங் டைல்ஸ். ஆக்சுவலாக வெயிலில் அடி வெயிலில் கூட நம்ம நடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம். இதில் நம்ம கைப்பிடியுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டு கொடுத்துருக்கோங்க.
ஃபோர் ஃபீட்டுக்கு.
ஆமாங்க.
ம்
இதில் எல்லாமே பந்தல் வளையம் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
நாளைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நாலு நாலு கம்பு போட்டு அப்படியே ஃபங்க்ஷன் ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணிடலாம்.
இங்கே போட்டு ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி. இப்போல்லாம் அதெல்லாம் மறந்துட்டாங்க இல்லையா?
ஆமாங்க.
அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது.
அதில் வேறு நம்ம துணி துவைக்கிற கல் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
மேலே ஒர்க் போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
ஸோ அப்போ மேலே வந்தாலுமே ரிலாக்ஸாக துணி துவைக்கிறதுக்கு.
ஆமாங்க.
இங்கே என்ன ப்ரோ வாஷ் பண்ணுற?
அது துணி வாஷ் பண்ணுறதுக்குங்க.
ஓ, பக்கெட்டே தேவையில்லையே.
பக்கெட் தேவையில்லைங்க. இது ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைல்ஸ் வந்துடுங்க.
அப்போ இதெல்லாம் டைல்ஸாக வந்துடும்.
இதுலேயுமே நமக்கு ஸ்டோனு தான் கொடுத்துருக்கோங்க.
ஓகே ஓகே, கல்.
மேலே வந்து ஸ்டோனு தான் இருக்குது, கல் தான் இருக்குங்க.
ம் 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 இப்போ டேங்க் என்ன கொடுக்குறீங்க?
டேங்கு வந்து மேலே வந்து ரெண்டு டேங்க் கொடுத்துருக்கோங்க, தௌசண்ட் தௌசண்ட் லிட்டரில்.
ரெண்டு டேங்க். ஓகே, அந்த சின்டெக்ஸ் மாதிரியா?
சின்டெக்ஸ் தான், சின்டெக்ஸ் தாங்க.
இல்லை வந்து இப்போ நம்ம வந்து டேங்கை கட்டிக்கிறோம் அப்படின்னாவே
அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லிட்டரு சார்ஜ் பண்ணிக்கிடுவாங்க.
லிஃப்ட் சார்ஜ் பண்ணி.
ம்
ஓகே, ஸோ ஓவராலாக இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ ஒரு பட்ஜெட்டபிள். ஆனால் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபான்றது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அந்த அளவுக்கு.
ஆமாங்க சார்.
ஏன்னா இதை எப்படி இருந்தாலுமே ஒரு அறுபது எழுபதுக்கு மேலே போயிடும், எழுபது லட்ச ரூபா வந்துடும்.
ம் எழுபது லட்ச ரூபா வந்துடுங்க.
பட் எவ்வளோ மிச்சம் பண்ணிக்க பாருங்கள், மேக்ஸிமம் ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபா மிச்சமாக இருக்குது.
ஆ ஒரு இருபத்தஞ்சி வராது, ஒரு fifteen lakh.
Fifteen lakh fifteen to twenty எனக்கு தெரிஞ்சு.
ம்
ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக பண்ணுவோமே, லைட்டை போடுவோம், அதை போடுவோம், இதை போடுவோம்.
இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ண பண்ணலாம், இதுவே கிளைண்ட்டு போதுங்க.
ஆமாம், வீடு எவ்வளோ போட்டாலும் பிடிக்குமே.
ஆமாங்க.
ஓகே, இப்போ ஆக்சுவலாக நான் உங்களை வந்து பார்க்கணும், மீட் பண்ணணுன்னா நம்ம ஆஃபீஸ் எந்த இடத்துல?
கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரத்தில் இருக்குங்க.
ஓகே,
திருப்பூரில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குங்க.
கரெக்ட்.
நம்ம திருப்பூர்லேயும் கோயம்புத்தூர்லேயும் ரெண்டு இடத்துலையும் ஆஃபீஸ் இருக்குங்க.
ஓகே, உங்களை பார்க்கணுன்னா
இல்லை நம்ம கிளைண்ட்டு கால் பண்ணாலே போதுங்க, எந்த ஆஃபீஸ் வரணுமோ அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம்.
ரைட், இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ பிரதர் நம்பர் கீழே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நான் நேரில் வந்து பேசி நான் ஒரு முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர்லேயும் உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, திருப்பூர்லேயும் ஆஃபீஸ் இருக்குது. கீழே ஆ
நம்மளுக்கு ட்ராயிங் மட்டும் வேணும்னாலும் ட்ராயிங் மட்டும் போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
பிளான் பண்ணி எலிவேஷனு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் இந்த மாதிரி பிளான் மட்டும் வேணுனாலும் பிளான்னாலும் கொடுத்துருவோம். இல்லை பில்டிங் மட்டும் பண்ணணுன்னாலும் பில்டிங் மட்டும் பண்ணுவோம். இன்டீரியரோட பண்ணுறதுனால இன்டீரியரோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இன்கேஸ் நான் கட்டின வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணணுன்னா எல்லாமே பண்ணிக்கலாம்.
ம் அதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் என்னன்னாலும் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே, ரைட், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் மிச்சம் பண்ணுற விஷயம் பிரதரால் மட்டும்தான் முடியும். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends.